அனைவருக்கும் வணக்கம். MSV என்ற மாமனிதர் என்ற நிகழ்ச்சியின் மூன்றாவது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். கடந்த 2 எபிசோடில் நான் சொன்னது போல் மெல்லிசை மன்னர் MS விஸ்வநாதனோட பாடல்களை பற்றியோ அவரது இசையை பற்றியோ இதில் நான் பேச போகிறதில்லை. இதில் நான் சொல்ல போகிற விஷயம் என்ன அப்படின்னா, மெல்லிசை மன்னர் என்ற மாமனிதரின் மனிதநேய வெளிப்பாடு, அவருடைய மனிதநேயம் வெளிப்பட்ட தருணங்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க ஆசைப்படுறேன். இதில் வந்து என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் பலரும் இதை உணர்ந்திருக்காங்க. காரணம், நான் அவங்களை கூட்டிகிட்டு போகும்போது தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. இந்த வாரம் ஒரு 2 முக்கியமான விஷயங்கள் நான் சொல்கிறேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர், அவர் வந்து ஒரு ஆடிட்டர்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவருக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து மெல்லிசை மன்னரை பார்க்கணும், பேசணும், அவருடைய ரெக்கார்டிங்லாம் பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. ஒவ்வொரு முறை நான் சென்னை போகும்போதும் அவர் சொல்வார், யோ நீ மட்டும் நினச்சா போய் அண்ணனை பார்த்துடுறியா, என்னால் பார்க்க முடியல அப்படிம்பாரு. நான் சொல்லுவேன், வாங்க கிளம்பி வாங்க, நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிம்பேன். ஆனால் அவருக்கு வந்து லீவு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயமா இருந்ததுனால அவரால் வர முடியல. ஒரு முறை ஒரே ஒரு நாள் அவருக்கு லீவு கிடைச்சிது. கிடைச்சோன்னே என்கிட்ட சொன்னார், ஒரு நாள் லீவ் இருக்குது, சென்னை கூட்டிகிட்டு போகிறீங்களா, அண்ணனை பார்க்கலாமா அப்படின்னாரு. அவரை கூட்டிகிட்டு நான் சென்னை வந்தேன். சென்னைக்கு வந்தோடனே என்னுடைய அக்கா மகன்கள் 2 பேரும் எங்கள் கூட கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் 4 பேருமா மெல்லிசை மன்னர் வீட்டுக்கு போனோம். போன உடனே நான் என்னுடைய நண்பரை வந்து அறிமுகப்படுத்தி வச்சேன். அறிமுகப்படுத்தினோடனே அவர் பேசிகிட்டு இருந்தார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம் மன்னரை பார்த்தோன்னே. பேசிட்டு அவர் சொன்னார், என்னை காமிச்சு சொன்னார், இவர் எப்போ நினச்சாலும் உங்களை வந்து பார்த்துட்றாருண்ணே, என்னால் அந்த மாதிரி பார்க்க முடியல, எனக்கு வந்து உங்களுடைய ரெக்கார்டிங் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது அப்படின்னாரு. உடனே மன்னர் வந்து, நாளை மறுநாள் எனக்கு ரெக்கார்டிங் இருக்குது, இருந்து பார்த்துட்டு போகிறீங்களா தம்பி அப்படின்னு கேட்டார். உடனே அவருடைய முகம் அப்படியே வாடிடுச்சு. இல்லைங்க, நான் கொடுத்து வச்சது அவ்வளோதான், எனக்கு இன்றைக்கி ஒரு நாள் தான் லீவ் கிடச்சிருக்கு, அதனால் நான் இன்றைக்கி நைட்டே நான் ஊருக்கு போகணும் அப்படின்னாரு. அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் மெல்லிசை மன்னர் என்ற மாமனிதரின் மனிதநேயம் வெளிப்பட்ட தருணம் அது. என் நண்பர் சொன்ன உடனே மெல்லிசை மன்னர் சொன்னார், தம்பி அப்போ ஒன்று பண்ணுங்க, அடுத்த தடவை வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணிவிட்டு என்னைக்கு ரெக்கார்டிங் இருக்கோ அன்றைக்கி வாங்க, இன்றைக்கி வேணால் தம்பி ராஜாவோட ரெக்கார்டிங் போய் பாருங்க அப்படின்னாரு. சொன்னது மட்டும் இல்லை, உடனே என்ன பண்ணார்னா வீட்டில் இருந்து சுந்தரராஜன் சாருக்கு ஃபோன் பண்ணார். இசைஞானி இளையராஜாவோட உதவியாளர் சுந்தரராஜன் சார். அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு மன்னர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா?
எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் அங்கே வராங்க, தம்பியோட ரெக்கார்டிங் பார்க்கணும், அவங்கள அலோவ் பண்ணுங்கள் ரெக்கார்டிங் பார்க்க அப்படின்னாரு. எவ்வளோ பெரிய வார்த்தை, எங்களுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்துகிறாரு. நாங்கள் 4 பேரும் மன்னர்கிட்ட விடை பெற்றுட்டு நேராக பிரசாத் ஸ்டூடியோ போனோம். பிரசாத் ஸ்டூடியோ வாசலில் வந்து எப்போவுமே ஏகப்பட்ட கெடுபிடி இருக்கும், உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. விஷயத்த சொன்னோம். சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். யாரோ ஒருத்தர் போய் சொன்னாங்க. சொன்னோன்னே சுந்தரராஜன் சாரே வெளியே வந்தார். வெளியே வந்தோடனே எங்களை அறிமுகப்படுத்திட்டோம். எங்களை வந்து ரெக்கார்டிங் தேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். அங்கே ஒரே அமைதி. ராஜா சார் வந்து நோட்ஸ் எழுதிட்டு இருந்தார். சுற்றி நின்று ஆர்கெஸ்ட்ரா ஆட்கள் பூரா எழுதிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஓரமாக போய் நின்னோம். சுந்தரராஜன் சார் வந்து ராஜா சார்கிட்ட போயிட்டு என்னமோ மெதுவாக சொன்னார். சொன்ன அடுத்த நிமிஷம் ராஜா சார் திரும்பி எங்களை ஒரு பார்வை பார்த்தார். அவ்வளோதான். அதுக்கப்புறம் திரும்ப எழுத ஆரம்பிச்சிட்டாரு. அன்றைக்கி நாங்கள் போய் பார்த்த படம் வந்து ஏழுமலையான் மகிமை அப்படிங்கிற படத்தோட ரீ ரெக்கார்டிங். அந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் ஒரு 2 ரீல் கம்ப்ளீட்டாக பார்த்தோம். பார்த்துட்டு பிரேக்கில் வந்து சுந்தரராஜன் சார்கிட்ட thanks சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். ராஜா சார்கிட்ட பேசவே இல்லை. ஏன்னா அப்படி தூரத்துலேருந்து பார்க்கும்போதே ஒரு மாதிரி இருந்தது. நாங்கள் வந்து இவர்கிட்ட மட்டும் நன்றி சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டோம். இதுபோல் ஏதாவது ஒரு இசையமைப்பாளர் இவ்வளோ மனிதநேயத்தோட பழகி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? முதல்ல அவங்களோட ரெக்கார்டிங் பார்க்க விடுறதே பெரிய விஷயம். ஆனால் மெல்லிசை மன்னர் வந்து தன்னுடைய ரெக்கார்டிங் இல்லை அப்படிங்கிறனால இளையராஜாவுக்கு ஃபோன் பண்ணி இளையராஜா சார்கிட்ட என்னுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் வராங்க அப்படின்னு அறிமுகப்படுத்துகிறார் அப்படின்னா அந்த மனித நேயத்தை என்னன்னு சொல்கிறது? இதே போல் சேலத்தில் ஒரு உள்ளூர் தொலைக்காட்சி ஒன்று தொடங்கினோம். அதுக்கு வந்து விஐபி வாழ்த்துக்கள் வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணோம். பிளான் பண்ணிவிட்டு முகேஷ் சார், மெல்லிசை மன்னர் ராமமூர்த்தி, புலவர் புலமை பித்தன், கவிஞர் முத்துலிங்கம், இன்னும் ஒரு விஐபி, இவங்ககிட்டலாம் வாழ்த்து வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிவிட்டு நாங்கள் சென்னை வந்தோம். சென்னை வந்தோடனே காலையில் வந்து அந்த விஐபிக்கு நான் ஃபோன் பண்ணேன். அவருக்கும் என்ன தெரியும். நான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னோன்னே, நான் இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கேன், நீங்கள் ஒரு 11 மணிக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. சரின்ட்டு முகேஷ் சாரை போய் பார்த்தோம். அவர்கிட்ட ஒரு வாழ்த்து வாங்கிக்கிட்டோம். மெல்லிசை மன்னர் ராமமூர்த்தி அவர்களை போய் பார்த்தோம். அங்கேயும் ஒரு வாழ்த்து வாங்கிக்கிட்டோம். அவர் புலமை பித்தனையும் பார்த்து வாழ்த்து வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு 11 மணி சுமாருக்கு திரும்ப நான் அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னே, நான் ரொம்ப பிஸியாக இருக்கேன், ஒரு 11:30 மணிக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னா திரும்ப. சரிங்கன்னு சொல்லிட்டு நேராக மெல்லிசை மன்னரை பார்க்கறதுக்கு வந்தோம்.
வந்தோடனே என்னையும் என்னோட நண்பரையும் மெல்லிசை மன்னர் வரவேற்றார். வரவேற்றோடனே விஷயத்தெல்லாம் சொன்னோம். ஆனால் இந்த மாதிரி லோக்கலில் சேனல் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன்னு, விஐபி வாழ்த்துக்கள் வாங்குறதுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னோடனே, தம்பி இப்போ நான் என்ன பண்ணணும், நீங்கள் ஏதாவது எழுதி தரீங்களா, இல்லை நான் எப்படி பேசட்டுமா அப்படின்னாரு. அண்ணா நான் உங்ககிட்ட சேனலோட பேரை சொல்லிடுறேன், நீங்கள் வாழ்த்தி பேசினீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன். மெல்லிசை மன்னர் எங்களோட சேனலை வாழ்த்தி பேசினார். பேசிட்டு, தம்பி காலையிலேருந்து யாரெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த ஒரு விஐபியை பார்த்தேன். அதுக்கு முன்னால் 11:30 மணிக்கு நான் திரும்ப ஃபோன் பண்ணும்போது அந்த விஐபி என்ன சொன்னார்னா, நான் வந்து கோயம்பேட்டில் ஒரு ரெக்கார்டிங்கில் இருக்கேன், 1 மணிக்கு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ மெல்லிசை மன்னர்கிட்ட சொல்லும்பொழுது இந்த மாதிரி முகேஷ் சாரை பார்த்து ஒரு வாழ்த்து வாங்கினோம், மெல்லிசை மன்னர் ராமமூர்த்தியை பார்த்து வாங்கினோம், புலமை பித்தன் வாங்கினோம் அப்படின்ட்டு இந்த விஐபி பற்றி நான் சொல்லிவிட்டு, அவர் மட்டும் தான் காலையில் ஃபோன் பண்ண சொன்னார்னு, இந்த மாதிரிலாம் நடந்துட்டுருக்கு, திரும்ப இப்போ 1 மணிக்கு கூப்பிட சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னேன். சொன்ன அடுத்த நிமிஷம், தம்பி என்ன இப்போ நான் பேசினேனே அந்த அளவு பேசினா போதும் தானே அப்படின்னாரு. போதும் அப்படின்னேன். இது என்ன ஒரு 3 நிமிஷத்து வேலை தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முள்ளங்கி பத்தை எடுங்க அப்படின்னாரு. மெல்லிசை மன்னர் செல்போனுக்கு வச்சிருக்கிற பேர் முள்ளங்கி பத்தை. அவரோட நம்பரை போட்டு கொடுங்க அப்படின்னாரு. நான் அவருடைய நம்பரை போட்டு கொடுத்தேன். கொடுத்த அடுத்த நிமிஷம், நான் MS Viswanathan பேசுகிறேன், சேலத்துலேருந்து தம்பி கணேஷன் வந்து உங்களை ஒருத்தர் மீட் பண்ணுவார், அவர் என்ன கேட்குறாரோ அதை பண்ணி கொடுங்க. என்னுடைய நண்பர் வந்து சும்மா அசந்துட்டார். அந்த சைட்லேருந்து ஓகேண்ணே அப்படின்னு பதில் வருது. எங்கே வர சொல்லட்டும், வீட்டுக்கா எங்கே அப்படின்னு கேட்குறாரு மன்னர். கேட்டுட்டு ஃபோனை கொடுத்துட்டாரு. என் நண்பர் வந்து ஆடி போயிட்டார். அவர் சொன்னார், என்னங்க அவன் அவன் பேட்டி கொடுக்கறதுக்கே அவ்வளோ பந்தா காட்டுவான் ஒவ்வொரு விஐபியும், இவர் வந்து தான் வாழ்த்தினது இல்லாமல் இன்னொருத்தரையும் கூப்பிட்டு வாழ்த்த சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவர் கண் கலங்கிட்டார். நல்லா யோசிச்சு பாருங்க, மெல்லிசை மன்னர் அவர் வாழ்த்துறது அப்படிங்கிறது பெரிய விஷயம். நான் சொன்ன அந்த விஐபியும் இசைத்துறையை சேர்ந்த ஒருத்தர் தான். அவர் இந்த மாதிரி என்னை ஒரு 2 தடவை அலைய வைக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்ச உடனே ஃபோன் பண்ணி, சேலத்துலேருந்து தம்பி கணேசன் வந்து உங்களை மீட் பண்ணுவார், அவர் கேட்குறது பண்ணி கொடுங்க அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி மெல்லிசை மன்னருடைய மனிதநேயம் வெளிப்பட்ட தருணங்கள் வந்து நிறைய இருக்குது. அவர் கூட இருந்து அனுபவிச்சிருக்கோம் அதெல்லாம். இதே போல் மெல்லிசை மன்னரோட மனிதநேயம் வெளிப்பட்ட இன்னும் 2-3 விஷயங்களை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.